First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இஸ்ரேல் போருடைய நூறாவது நாள் நூறாவது நாளை எட்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் பத்து நாட்கள் தொடர் தாக்குதல்கள், தொடர் துயரம், துன்பம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் பேர் இறந்துருக்காங்க. இப்போ இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னா, மூணு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நூறாவது நாள் உரையாக சற்று முன்னர் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு கொஞ்சம் கூட மாறாமல், எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கொடூரமான ஒரு பேச்சை, ஒரு பொய்யை, ஒரு உலகமே எதிர்த்து கொண்டிருக்கும் போதும் எல்லாவற்றையும் எதிர்த்து ஒரு பொய்யை பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச்சை நம்ம பார்க்க போகிறோம். அவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு பாருங்கள்.
Citizens of Israel, good week to you. We're marking today a hundred days to the war.
இதில் நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன் உங்களுக்கு. அதாவது, இந்த போர் நூறு நாளை எட்டி இருக்கிறது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க ஹமாஸ் தான். ஹமாஸை ஒழிக்காமல் நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம். எங்கள் நாட்டை பாதுகாத்து கொள்வது எப்படி என்பது எங்களுக்கு தெரியும். எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். யாருடைய துணையும் இல்லாமல் எங்கள் நாட்டை எங்களால் பாதுகாத்து கொள்ள முடியும். இப்படி இது ஒன்று. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, உலக நீதிமன்றம் இல்லை யாராக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் போரை தொடர்ந்தே தொடர்ந்து தான் தொடர்ந்து கொண்டு தான் இருப்போம் அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாத்தான்களும் தீய சக்திகளும் உலகம் முழுவதும் பல்வேறு இடத்திலிருந்து நம்மை எதிர்த்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து நாம் வெற்றி பெறுவோம், ஹமாஸை அழிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஹவுதிகள் அங்கே ரெட் சீல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா எந்த கர கப்பலும் வரல போகல அப்படிங்கும் போதும் நாட்டில் பல பகுதிகளிலிருந்து தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற போதிலும் அவர் இது போன்று பேசியிருக்கிறார். இதுதான் நெத்தன்யாகுவோட பேச்சோட சாராம்சம். இருபத்தி ஏழு நிமிடங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேல் இந்த நூறு நாள் போர் தொடர்ந்து கொண்டிருப்பது தொடர்பான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். சரி, இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மக்கள் வந்து வீடு இல்லாமல் இருபத்தி மூணாயிரம் பேர் செத்தது மட்டும் இல்லாமல் பதினேழு லட்சம் பேர் கிட்டத்தட்ட இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதில் பலர் வந்து தங்குவதற்கு இடம் இல்லாமல் அங்கே மழை பெய்து மழை வேறு பெய்து கொண்டிருக்கிறது, குளிர் வேறு வாட்டி கொண்டிருக்கிறது. அதில் தார்பாயை சிறிய கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வைத்து அதில் ஒதுங்கி கொண்டு அதில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை பாருங்கள்.
இப்படி சொல்லனா துயரத்துக்கு ஆளான அந்த காசா மக்கள் தொடர்ந்து பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காசாவில் வந்து தாக்குதல் குறைந்திருக்கிறது, அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வடக்கு இஸ்ரேலில் அடித்து எண்பதாயிரம் பேரை ஓட விட்டுருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை பற்றிய அப்டேட்டே ஒரு பத்து நாளாக இல்லாமல் இருக்கே, காசா மேலே தாக்குதல் குறைத்திருக்காங்களா, அந்த போர் சூழல் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா பேர் ஆர்வமாக இருப்பீங்க. பத்து நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா காசா மேலே எந்த விதமான பெரிய தாக்குதலும் நடத்தப்படவில்லை. ஒரு பதினான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். அதில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்தார்கள். நான் மைய காசாவின் மையப்பகுதியில் ஒரு மருத்துவமனையிலையும் தெற்கு காசாலையும் நடத்திய தாக்குதலில் இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய இல்லை. ஆனால் அவர்களுக்கு பேர் இழப்பு மேலே இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தரைப்படை வாபஸ் வாங்கக்கூடிய நேரத்தில் கான் யூனுஸ் அப்படின்ற பகுதி, இது வடக்கு தெற்கு காசாக்கு நடுவில் இருக்குது. இந்த பகுதியில் வந்து பிரான்ஸை சேர்ந்த கூலிப்படையாக வந்து இவர்களோடு போராட்ட, அதாவது ஹமாஸோட போராடிய ஒரு மிகப்பெரிய தளபதி, பிரான்ஸில் பிரபலமான மிகப்பெரிய ஒரு இராணுவ தளபதி கொல்லப்பட்டிருக்காரு. ஏன்னா அந்த புகைப்படத்தை நான் போடுறேன். அது ஒரு பெரிய லாஸு. அதற்கப்புறம் இஸ்ரேலோட முக்கிய தளபதி நேற்று கொல்லப்பட்டிருக்காரு. இப்படி தொடர்ந்து அவர்களுக்கு அடி விழுந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஹமாஸுக்கும் இவர்களுக்குமான இஸ்ரேலுக்குமான சண்டை சற்று குறைந்திருக்கிறது. தரைப்படைகளை அவர் வாபஸ் வாங்கி விட்டார்கள். எனவே இவர்கள்ட்ட பெரிய ராக்கெட்டை வந்து விடலை, அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை. ஆனால் அவ்வப்போது ஆங்காங்கே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விமானப்படை மூலமாகவும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் வந்து கான் யூனிஸில் இறங்கி தெற்கு காசா பகுதியில் அவ்வப்போது சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி என்னென்னா, இந்த இதை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இதை வந்து நிலத்துக்கு அடியில் அவர்கள் போட்டிருக்கிற அந்த டனல்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லி நிறையா ரா இராணுவ வீரர்கள் தவறான டனல் டனல் நினச்சி அவர்களை உள்ளே இழுத்து விட்டு மொத்தமாக மூடி இருக்கு ஹமாஸு. அதில் வந்து நிறைய வீரர்கள் ஏமாந்து இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பேர். மூன்று டனலை நாங்கள் பிடிச்சிட்டோன்னு சொன்னவர்கள் டனலுக்குள்ளே புதைக்குழியில் போய் புதஞ்ச மாதிரி புதஞ்சிட்டாங்க. அதுக்கான இவர்களை வரவழைத்து ஒரு இதுக்குள்ளே உள்ளே விழுத்து அந்த வலையில் சிக்க வைத்தது போல் ஹமாஸ் டெக்னிக்காக பண்ண இருபத்தி ரெண்டு பேர் செத்துட்டாங்க. அதனால் இப்போ டனல் விவகாரத்தில் அவர்கள் பேக் அடிச்சுட்டு இருக்க நேரத்தில் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் கிட்டத்தட்ட இஸ்ரேலியர்கள், குறிப்பாக யூதர்கள் மற்றும் இஸ்ரேலியர்கள் எண்பதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர் வந்து அங்கேருந்து ஊரை விட்டு காலி பண்ணி வேறு ஊருக்கு போயிட்டாங்க. நம்புவீங்களா நீங்கள்? சத்தம் இல்லாமல் இருக்குது. இதை பற்றிய செய்திகள் வந்து இஸ்ரேலில் கூட வெளியே வராமல், ஏன்னா அது தோல்வி அவமானம்ன்றதுனால இது பண்ணியிருக்காங்க. அந்த நகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் லெபனான்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த நகரம் இப்போ வந்து சுடுகாடாக காட்சியளிக்கிறது. அங்கே உள்ள வீடுகள்லேயோ கடைகள்லேயோ ஒருத்தர் கூட இல்லை. அந்த மக்கள் அப்படியே குடிபெயர்ந்து இன்னும் வேறு இடத்துக்கு வந்துட்டாங்க, இஸ்ரேலுக்கு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது இஸ்ரேலுக்கு வந்து தாங்க முடியாததாக இருக்குது. அதனால் இஸ்ரேல் என்ன படைகளை வைத்து அங்கேருந்து லெபனானில் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. லெபனான் எல்லையில் வைத்து அந்த தளபதி கடந்த வாரம் கொன்னாங்க இல்லையா, ஹமாஸோட தளபதியை கரெக்டாக ராக்கெட் அடித்து கொன்னாங்க லெபனானில். அதுக்கப்புறம் லெபனானில் ஒரு குண்டு, ஒரு நகரில் ஒரு குண்டு விழுந்தது இல்லையா, அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது இஸ்ரேல். வடக்கு இஸ்ரேலே காலி அப்படின்றாங்க. எண்பதாயிரம் பேர், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க, எண்பதாயிரம் பேர் அங்கேருந்து குடிபெயர்ந்து மத்திய இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. அதில் யூதர்கள் பெரும்பான்மையானவர்கள் யூதர்கள். அது ஒரு பெரிய வந்து நான் அந்த புகைப்படம் இருந்தால் போடுறேன், வடக்கு இஸ்ரேலோட புகைப்படம். அது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ விமானமே போகிறது இல்லைல்ல இஸ்ரேலுக்கு, கப்பல் போக்குவரத்து இல்லாமல் ஆயிடுச்சு. அப்படின்றதுனால மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பில் இஸ்ரேல் மாட்டியிருக்கு. அதே மாதிரி டூரிசம் எப்படி வரும், ஃப்ளைட்டே விடலை, இதில் சண்டை போடுற இடத்துல குண்டு விழுகிற இடத்துல டூர் வேறு வருவாங்களா அப்படின்ற வகையில் அந்த நகரமே, அந்த வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த நகரமே, அந்த புகைப்படத்தை போடுறேன், அந்த நகரமே அழிந்து விட்டதுன்னு சொல்லலாம். வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஜிஃபாத், ஹாய்ஃபா போன்ற நகரங்கள் மிகப்பெரிய த்ரெட்டுக்கு உள்ளாக இருக்குது, தாக்குதலுக்கு உள்ளாக இருக்குது. அந்த ஜிஃபாட் அப்படின்ற நகரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய நகரங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆள் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கு. எல்லாத்தையும் வீட்டை வாசலையும் விட்டுட்டு, கடைகளை விட்டுட்டு, தொழில் நிறுவனங்களை விட்டு விட்டு அவர்கள்லாம் அங்கேருந்து எண்பதாயிரம் பேர்னா பார்த்துங்க. எண்பதாயிரம் பேர்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதே இது வந்து நீங்கள் காசாவில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு லட்சம் பேர் இடம்பெயர்ந்திருக்காங்க. அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதலில் இஸ்ரேல்லே வந்து எண்பதாயிரம் பேர் வீடுலேருந்து தெருவுக்கு வந்துட்டாங்க, எல்லாம் வந்திருக்காங்க. இதனால தான் இஸ்ரேலுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது, அரசியல் அழுத்தம். அதனால தான் அவன் வந்து தாக்குதலை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கான். இப்போ வந்து வடக்கு காசால தாக்குதல் நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஹிஸ்புல்லா தாக்குதலை எதிர்கொள்வதற்காக வடக்கு பக்கம் நோக்கி அவர்கள் ஆர்மியை வந்து இது பண்ணிட்டாங்க. ஆர்மி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்குது. கூலிப்படைகள் பல நாடு, பிரான்ஸு, கனடா, ஏன்னா யூஎஸ், இப்படி பல நாடுகளைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் அங்கே வந்து இஸ்ரேலில் சம்பளம் வாங்கிட்டு கூலிப்படையாக அங்கே உட்காந்துருக்கான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எனவே வந்து இப்போ இஸ்ரேலோடைய மையப்பகுதி வந்து எங்கே திரும்பி இருக்குது அப்படின்னா இப்போ ஏமனுக்கு திரும்பி இருக்குது. இவர்களெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஏமனை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். ஏமனில் பெரிய சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஈரானும் ஒரு டென்ஷனில் இருக்குது. ஈரான் பயங்கரமான ஆயுதங்களை எல்லாம் நிறுத்தி வைத்துக்கொண்டு அது தயாராக இருக்கிறது. அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.